எம்பட வரப்பு நான் அறக்குவேன், எம்பட வரப்பு நான் அறக்குவேன். எதுக்கு சண்டைக்கு வர? சண்டை கட்டணுமா? சரி வா, சண்டை கட்ட தயார், வா.
என்னடா அது டிராக்டர் சவுண்டோட எங்க அம்மா சவுண்ட் அதிகமா கேக்குது, என்னாச்சு?
பொதுவரை பறக்க வேண்டாம் அறக்க வேண்டாம்னு சொன்னா நீங்க தினம் தினம் அறக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்படித்தான் வெட்டுவேன். இல்லை சின்ன பிள்ளைங்க கேட்டு பார்க்கற இல்லைன்னா மம்டியிலே சாத்தி போடுவோம் பார்த்துக்கோ.
ஐயோ, யார்கிட்டயோ சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்களே பக்கத்து பங்குல, இன்னைக்கு என்ன தூக்கத்தை கொண்டு வந்தாங்க தெரியலையே, போய் பார்ப்போம்.
என் வயசுக்கு உங்ககிட்ட சொல்றதுக்கே சங்கடமா இருக்குங்கம்மா, சொன்னா புரிஞ்சுக்குங்கம்மா.
சிஸ்டர் கோவப்படாதீங்க சிஸ்டர், இனிமே எங்க அம்மா வரப்பறக்க மாட்டாங்க. பங்குக்குள்ள நாம எல்லாம் எப்பவும் ஒத்துமையா இருப்போம். இதுக்காக சண்டை கட்டிக்க வேண்டாம். பொது வரப்ப இனிமே அம்மா அறக்க மாட்டாங்க, நான் பேசிக்கிறேன்.
நீங்க சொன்னங்காட்டிக்கு நான் போறேங்கண்ணா. தினம் தினம் உங்க அம்மாவை இப்படி சண்டை கட்ட வேண்டாம்னு சொல்லுங்கண்ணா.
நம்ம வேற பிறக்கறதுக்கு அவகிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி இருந்து இப்ப நம்மளை ஏமாத்திடுவாங்கடா.
அவங்க நம்மளை ஏமாத்தலம்மா, நீங்க தான் அவங்கள ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. நம்ம வரப்ப சுத்தம் பண்ற வரப்பறக்கிறேன்னு சொல்லிட்டு பொழிக்கல்ல இருந்து எவ்வளவு தூரம் உள்ள வந்திருக்கீங்க நீங்களே பாருங்க. தெரியாம தான் கேக்குற, நம்ம காட்டுக்குள்ள எத்தனை வரப்பு இருக்குது? எனக்கு நினைவு தெரிஞ்சா பிடிச்ச வரைக்கும் அந்த வரப்புல அதே இடத்து அப்படியே இருக்கு. ஆனா இந்த பொது வரப்பு மட்டும் பொலிக்கல்ல இருந்து எப்படியுமே உள்ள போய்கிட்டே இருக்கு. ஆசை இப்படி பொது வரப்புல இருந்து நாலு வம்டி மண் எடுத்து நம்ம காட்டுக்குள்ள போட்டாத்தா சில பேருக்கு தூக்கமே வருது. உங்களை மாதிரி நம்ம தாத்தாவும் பக்கத்து தோட்ட தாத்தாவும் இந்த பொலி பிரச்சனைக்காக அடிதடியே போட்டுக்கிட்டாங்க. பக்கத்து காட்டு தாத்தா பொலி வரப்பு பக்கத்துலயே நெட்டுக்கு தென்னம்பரை வச்சிருக்காரு. அந்த தென்னம்பலை ஒட்டியே நம்ம தாத்தாவும் நெட்டுக்கு தென்னம்பலை வச்சிருக்காங்க. ரெண்டு தென்னம்பலை இப்படி ரெண்டு வாக்குல போய் ரெண்டுமே காய்க்காம கிடக்க எல்லா தென்னம்பலையும். தென்னம்பலைங்கிறதெல்லாம் நூறு வருஷம் இல்லாம நம்ம தாத்தா கூட்டமெல்லாம் அதுல கூட பகையை காட்டி இப்படி தென்னம்பலை வச்சிருக்காங்க. நீங்களும் அதே தப்பதான் பண்ணிருக்கிறீங்க. பக்கத்து காட்டுக்கார மேல நெட்டுக்கு தென்னம்பலை வச்சிருக்காப்புல, நீங்களும் அந்த தென்னம்பலை ஒட்டியே தென்னம்பலை வச்சிருக்கீங்க. ரெண்டு ரெண்டு வாக்குல போய் நாளைக்கு காய்க்காம ஒண்ணுக்கும் உதவாம தான் போக போகுது. அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்ல, நம்மளுக்கும் பிரயோஜனம் இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம தாத்தாவும் பக்கத்து வீட்டு தாத்தாவும் இந்த பொலி தகராறுல கடைசி வரைக்கும் பேசிக்காமயே இருந்தாங்க. என்னாச்சு? நம்ம தாத்தாவும் அந்த இடத்த போட்டு எரிச்சு போட்டோம், பக்கத்து வீட்டு தாத்தாவும் இந்த இடத்த போட்டு எரிச்சு போட்டாங்க. அந்த மண்ணுக்குள்ள கூட போகலையே. அப்படி வாழ்ந்த வாழ்க்கைக்கு எத்தனை சண்டை. அவங்க காட்டிட்டு போன பகை மட்டும் வம்சாவளி மாதிரி காட்டு தீ மாதிரி இப்படி என் வம்சத்து வரைக்கும் பரவிக்கிட்டே வருது. நம்ம தாத்தாவுக்கு அப்புறம் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் நீங்க, உங்களுக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் என் பையன். இப்படியே பகை காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டு இருந்தா அது என்னம்மா வாழ்க்கை? தோட்டத்துல ஒரு பொலிக்கல்லுங்கிறது ரெண்டு பேருக்கு ஒரு உறவுக்கல்லா இருக்கணுமே தவிர பகைக்கல்லா மாறக்கூடாதுமா. ஆனா எல்லாருமே கிட்டத்தட்ட அதை பகைக்கல்லா தாமா மாத்தி வச்சிருக்கீங்க. இது வரைக்கும் பக்கத்துல இந்த பொலி பிரச்சனையினால பகையாவே இருந்துட்டீங்க. யாரு கூடமே அன்பா பேசவும் இல்லை, எந்த விசேஷத்துக்கு நீங்க போறதும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு பக்கத்துல நல்ல உறவா அன்பா பேசி பழகி சிரிச்சு பாருங்கம்மா. இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு கேவலமானதுன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இனிமேலாவது இந்த பொலி பிரச்சனை, வாய்க்கால வெட்டுறது, வரப்பு வெட்டுறதெல்லாம் வேண்டாமா. நம்ம இடத்தையும் நம்ம விட்டு கொடுக்க வேண்டாம், அவங்க இடத்துக்கு நம்ம ஆசைப்பட வேண்டாம்.
புரிஞ்சுக்கங்கம்மா.
சரிப்பா, இந்த பொது வரப்பு நான் அறக்கல, இது என் மேலதான் தப்பு.
மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
நாங்கள் தான் சண்டை கட்டிக்கிட்டே கிடந்தோம்ப்பா புளித்தவர புளித்தவரன்னு. நீங்கள் உங்கள் காலத்துலனாலும் பிரியம் சந்தோஷமா இருங்க பெரியம்மா.
எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது.